நட்சத்திர கோயில்களில் இன்று நாம் தெரிந்து கொள்ள இருக்கும் நட்சத்திரம் திருவோணம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இருபத்தி ரெண்டாவதாக வருவது திருவோணம் ஆகும். நட்சத்திரத்தின் அதிபதி சந்திரன், அதிதேவதை விஷ்ணு. குணங்கள்: திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நன்கு படிப்பர். இவர்களுக்கு நல்ல புகழ் உண்டு. நீதி நியாயம் தெரிந்தவர்களாக இருப்பர். தான் நினைத்த காரியத்தை முடிப்பதில் வல்லவர்கள். ஒருபோதும் யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டார்கள். திருவோண நட்சத்திரம் ஆயுத பயிற்சி செய்யவும் பிரயோகம் செய்யவும் உகந்த நாளாகும். கும்பாபிஷேகம் செய்ய, வேத சாஸ்திரங்கள் கற்க, விரதங்கள் தொடங்க, சாந்தி பரிகாரம் செய்ய உகந்த நாளாகும். திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய கோயில் தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன். அருள்மிகு ராஜகாளியம்மன் திருக்கோயில், தெத்துப்பட்டி. தல வரலாறு: நாடாளும் மன்னனை வடமொழியில் ராஜா என்பர். இத்தலத்தில் குடிகொண்டு அருளும் காளியம்மன் செங்கோல் ஏந்தி அவ்வூரை ஆள்வதால் ராஜகாளியம்மன் என்ற திருநாமம் பெற்றாள். மேலும் இத்தல அம்பிகையின் திருமேனி அத்திமரத்தால் ஆனது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தலம் சிலப்பதிகார காலத்தில் தோன்றியதாக தல வரலாறு கூறுகிறது. ஆனால் சிலப்பதிகாரத்தில் இத்தலத்தை பற்றிய குறிப்புகள் எதுவும் கிடைக்கப்பெறவில்லை. வழிபாட்டு முறைகள்: திருவோண நட்சத்திரக்காரர்கள் திருவோண நட்சத்திர தினத்தன்று இத்தலத்திற்கு வந்து இங்குள்ள இறைவியை தரிசித்து அர்ச்சனை செய்ய வேண்டும். திருமணம் நடைபெறவும் குழந்தை பேறு வேண்டியும் ஏராளமான பக்தர்கள் இங்கு வந்து வேண்டிக் கொள்கின்றனர். வேண்டுதல் நிறைவேறியவுடன் இங்கு வந்து அபிஷேகம் செய்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். இங்குள்ள ராஜகாளியம்மனுக்கு சாற்றப்படும் தைலத்தை உடல் நலம் பாதிக்கப்பட்டவர்கள் தேய்த்து கொண்டால் நிச்சயம் குணமடைவர் என்பது நம்பிக்கை. இத்தலத்தில் விசேஷ நாட்களில் செங்கோல் பூஜை நடைபெறுகிறது. அதில் கலந்து கொண்டு தரிசித்தால் நல்லது. அருள்மிகு ராஜகாளியம்மன் திருவடி மலரடி போற்றி போற்றி. கோயில் விவரங்கள்: தரிசன நேரம் காலை ஆறு மணி முதல் பகல் பதினொன்று மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டரை மணி வரை. போக்குவரத்து வசதி: திண்டுக்கல்லிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் கன்னிவாடி செல்லும் வழியில் கோயில் உள்ளது. திண்டுக்கல்லிலிருந்து பேருந்து வசதி உண்டு. தங்குமிடம் திண்டுக்கல். திருவோண நட்சத்திரத்துக்குரிய விருட்சம் தேக்கு, எருக்கு. எருக்கை தலமரமாக கொண்ட கோயில்கள்: ஒன்று ஊரின் பெயர் கானாட்டம் புலியூர், மாவட்டம் கடலூர், கோயில் பதஞ்சலிநாதர். இரண்டு ஊரின் பெயர் சூரியனார் கோயில், மாவட்டம் தஞ்சாவூர், கோயில் சிவசூரியன். மூன்று ஊரின் பெயர் திருமங்கலம், மாவட்டம் மதுரை, கோயில் சமயதீஸ்வரர். நான்கு ஊரின் பெயர் ராஜேந்திரப்பட்டினம், மாவட்டம் கடலூர், கோயில் திருநீலகண்டர். தேக்கு மரத்தை தலமரமாக கொண்ட கோயில்கள்: ஐந்து ஊரின் பெயர் திருமுல்லைவாயல், மாவட்டம் சென்னை, கோயில் மாசிலாமணீஸ்வரர். முகவரி: அருள்மிகு ராஜகாளியம்மன் திருக்கோயில், தெத்துப்பட்டி, ஆறு இரண்டு நான்கு ஏழு பூஜ்ஜியம் ஐந்து, திண்டுக்கல் மாவட்டம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.